வசனம் சொல்லுது, அவருடைய நாமத்தின் மேல், யாருடைய நாமத்தின் மேல்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். கரங்களை தட்டி எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட அவர் மேல், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற நான் தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை பெற்றிருக்கிறேன். ஆமேன். நீங்க பிள்ளை மாத்திரம் அதிகாரம் உள்ள பிள்ளைகள். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன். ஆமாம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ. மேலே உள்ள வசனத்தை படிச்சீங்கன்னா, அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சரிங்களா? ஏற்றுக்கொள்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகள். ஆமேன். எத்தனை பேர் நம்புறீங்க? அடுத்த வசனம், அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள். கையை தட்டி சொல்லுங்க, நான் தேவனாலே பிறந்தவன், தேவனுடைய பிள்ளை. அது எப்படி தேவனுடைய பிள்ளை? தேவனே பெற்றெடுத்திருக்கிறார். தேவனாலே பிறந்தவர்கள். சொல்லுங்க, நாம் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறக்கவில்லை, தேவனாலே பிறந்தவர்கள். படிங்க என் கூட சேர்ந்து. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான். கையை தட்டி. ஆமாம், மொதல் பாயிண்ட்டு, நீங்கள் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளையா பிறந்திருக்கிறீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அவர் நீங்கள் அவருடைய பிள்ளைங்கிறத நிரூபிப்பார். மூணாவது பாயிண்ட்டு, தேவனுடைய பிள்ளைங்கிறது எப்படி தெரியணும்னா நீங்கள் பாவம் செய்ய மாட்டீங்க. கையை தட்டி. ஆமே. ஆமாம், தேவனுடைய பிள்ளைன்னா பாவம் செய்ய மாட்டோம். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கா? இருக்கு, கட்டாயம் இருக்கு. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள்ள இருக்கிறது. ஆமென். எப்படி வித்துன்னா என்ன தெரியுமா? அந்த அப்பாவுடைய டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அந்த அப்பாவுடைய சாயல் அப்படியே இருக்கும். அந்த அப்பாவுடைய கேரக்டர், அந்த அப்பாவுடைய குணாதிசயம், அந்த அப்பாவுடைய செயல்பாடு, அந்த அப்பாவுடைய பேச்சு பார்த்துருக்கீங்களா? அவருடைய வித்து நமக்குள் இருக்கிறது. சொல்லுங்க, தேவனுடைய வித்து எனக்குள் இருக்கிறது, ஆதலால் நான் தேவனை போலவே இருப்பேன். அதனால தான் சொன்னார், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்பது பழைய ஏற்பாடு. அவர் பரிசுத்தர் ஆதலால் நாம் பரிசுத்தவான்கள் என்பது புதிய ஏற்பாடு. கையை தட்டி ஆமேன். ஆமா, பழைய உடன்படிக்கையில நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்று சொன்னார். ஆமேன். புதிய உடன்படிக்கையில அவர் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தவான்களாய் இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமேன். உங்க பிறப்பு தான் உங்களை பரிசுத்தவானா மாத்திருக்கே தவிர உங்க செயல் கிடையாது. நீங்க செய்த நற்கிரியை நிமித்தமா நீங்க பரிசுத்தவான் கிடையாது. அதுதான் புரிஞ்சுக்கிடணும். ஆமா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பழைய உடன்படிக்கையில நற்கிரியை செய்தா நீதிமான், பழைய உடன்படிக்கையில நற்கிரியை செய்தா பரிசுத்தவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
நற்கிரியை செய்தால் நல்லவன் சொல்லுவாங்க. ஆனால் புதிய உடன்படிக்கை அப்படி இல்லை. ஆமாம், பரிசுத்தவான் ஆனதுனால தான் பரிசுத்தமாக இருக்கிறாப்புல, நீதிமான் ஆனதுனால தான் நீதி செய்கிறாப்புல, தேவனுடைய பிள்ளையா பிறந்ததுனால தான் பரிசுத்தமாக வாழ்கிறாப்புல. கையை தட்டி, தேவனால் ஒருத்தன் பிறந்தான்னா பாவம் செய்ய மாட்டான். ஆமென். ஆதாமுக்கு பிள்ளையா பிறக்கும்போது பாவியா பிறக்கிறான், பாவம் செய்கிறது எப்படி உண்மையோ, இயேசுவுக்கு பிள்ளையா எப்போ நீங்கள் பிறந்தீங்களோ, இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்களோ, அப்பவுமே நீங்கள் தேவனுடைய பிள்ளையா பிறந்துட்டீங்க. அப்போவே நீங்கள் பாவி அல்ல, பரிசுத்தவானா பிறந்திருக்கிறீங்க. கையை தட்டி, அதுக்கு பேர் தான் மறுபடி பிறக்கிறது. நீங்கள் மறுபடி பிறந்திருக்கிறீங்க.